இன்றைய தினம் கந்தன்மலை படத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கின்ற அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு சமூக படம். திருப்பரங்குன்றம் பிரச்சனையும் அதில் உள்வாங்கிக் கொள்ளப்பட்டு எடுத்திருக்கின்ற படம். ஆகவே இதற்கு மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பு இருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். நண்பர்களே, இப்போ தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கின்ற ஹாட் டாப்பிக்காக இருக்கிறது கரூரில் நடந்துவிட்ட ஒரு மோசமான சம்பவம். இதை விசாரிப்பதற்கு மாநில அரசு ஒரு judicial single member judicial commission போட்டிருக்கு. அதை வரவேற்கலாம் என்று நினைக்கும் பொழுது மாற்று கருத்து தெரிவிப்பவர்களை கைது செய்வது, அவங்களோட சோஷியல் மீடியாவை முடக்கிறது என்று மாநில அரசு செயல்படுமானால் கமிஷன் போட்டது எதுக்கு? உண்மை வெளில வரணும்னு தானே. உண்மை என்னங்கிறது வரட்டும். நாற்பத்தி ஒரு பேர் இதுவரை இறந்துபட்டு இருக்கிறார்கள். நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இன்னமும் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் விரைவிலே குணமடைய ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஆனால் அரசாங்கத்தின் நடவடிக்கை மோசமானதாக இருக்கிறது. அதாவது தமிழகத்தில் கடந்த நான்காண்டுகளுக்கு மேலாகவே ஒரு விதமான ஊடக சர்வாதிகாரம் அரசால் நிர்பந்தத்தின் மூலமாக அந்தந்த ஊடகங்கள் அவர்கள் தப்பாக நடந்துக்கணும், சர்வாதிகாரமாக நடந்துக்கணும்னு நினைக்கலை. ஆனால் இந்த அரசின் அச்சுறுத்தல், இவங்க என்னவோ தப்பே செய்யலை போல. விஜய் அவர்கள் முதல் கூட்டம் இல்லை, இது ஆறாவது கூட்டம். ஆறாவது கூட்டத்தை இருபது அடி அகலம் சந்திலியா கொடுப்பாங்க அனுமதி?
நான் ஓப்பனாக உண்மையை சொல்றதுல எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது. இன்னைக்கு கரூரில் இருக்கின்ற நிர்வாகம், எஸ்பி எந்த மாதிரியான நபர், பக்கத்தில் இருக்கிற டவுன் பஞ்சாயத்தில் வார்டு பதினஞ்சில் பன்னெண்டு நாட்களாக தண்ணி வரலன்னு கவுன்சிலர்கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு. என்ன பெரிய தப்பா? வேங்க வயல்ல மலத்தை கலந்தவனை கண்டுபிடிக்க முடியாத ஒரு தகுதியற்ற அரசு தானே தமிழ்நாட்டில் இருக்கு. அந்த அரசு இருக்கையில் திமுகவினுடைய ஒரு முஸ்லீம் கவுன்சிலர் அவர்கிட்ட அந்த வார்டில் இருக்கிறவங்க எங்களுக்கு பன்னெண்டு நாளாக தண்ணி இல்லைன்னு கேட்குறார். அந்த கவுன்சிலருடைய கணவர், ரெண்டு சகோதரர்கள், கவுன்சிலரோட அப்பா, இவங்க நாலு பேர் அந்த ரவிங்கிற நபர் வீட்டுக்குள்ள பூந்து அவரை இழுத்து வெளியில போட்டு நெஞ்சில மிதிச்சு முப்பது சதவீதமாகி போச்சு பம்பிங் கெப்பாசிட்டி ஹார்ட்டுக்கு. அந்த மாதிரியா ஒரு கொலை முயற்சி நடந்திருக்கு. அந்த டவுன் பஞ்சாயத்தில் மருத்துவமனையில் எங்களால் ட்ரீட்மெண்ட் அக்செப்ட் பண்ண முடியாது, அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு போங்கன்னு கரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு போகிறாங்க. கொஞ்சம் கவனமாக நாம் இதை ஃபாலோ பண்ணணும். ரெண்டு நாளில் அந்த மருத்துவமனையில் இனிமே இவரை எங்களால் காப்பாற்ற முடியாது, வீட்டுக்கு கொண்டுட்டு போங்கன்ட்டாங்க. ஆனால் உங்களுக்கு தகவலுக்கு சொல்கிறேன், ஊடகங்கள் எப்படி அது இதை விவாதத்துக்கே எடுத்துக்கலைன்னு எனக்கு தெரியல. இன்னமும் அவர் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கார். அப்படின்னா அவர் ஆஸ்பத்திரியிலேருந்து வெளியேற்றுறதுக்கு ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அழுத்தம் அல்லது அச்சுறுத்தல் இருந்ததாங்கிற கேள்வி வருது. Everything should be investigated. ஏன்னா இது நடந்து நாலஞ்சு நாட்கள் ஆகுது. நான் அந்த எஸ்பியை கேட்குறேன், எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களான்னு. இல்லை, இதுவரை போடலை, we are இன்வெஸ்டிகேட்டிங்னு. எஃப்ஐஆர் போடுறதுக்கு இன்வெஸ்டிகேஷன் முதல் ஸ்டெப்பு எஃப்ஐஆர் தானே. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் கரவேட்டி கட்டாத ஒருவர் எஸ்பியா இருக்கிற மாவட்ட நிர்வாகம். அதனால கரூர்ல இந்த சம்பவம் நடந்ததுல எனக்கு எந்த ஆச்சரியமும் இல்லை. ஏனால் அதிகாரிகள் இன்னைக்கு அவங்க கலர் கருப்பு சேப்பா மாறி போயிருக்கு. ஆகவே கரூர்ல நடந்தது விபத்தா, பின்னணி அதுக்கு வேற இருக்கா, அது விசாரணையில தெரியணுமா இல்லையா? பின்ன எதுக்கு மிரட்டுறது, மூணு பேரை கைது பண்றேங்கிறது? விஜய் அவர்களோடு எனக்கு கருத்து ரீதியாக வித்தியாசம் இருக்கு. ஆனா எங்க கொடுப்பீங்க? முதல்ல விசாரிக்க வேண்டியது, சஸ்பெண்ட் பண்ண வேண்டியது எஸ்பி ஆஃப் கரூர்.
நீங்க எப்படி அந்த இடம் செலக்ட் பண்ணீங்க? உங்களுக்கு என்ன அழுத்தம் இருந்தது? கம் அவுட் வித் ட்ரூத்துங்கிறேன் நான் எஸ்பியை. ஏன்னா நீங்க அஞ்சு ஆறு நாளைக்கு திமுக கவுன்சிலருடைய குடும்பமே போய் நெஞ்சில மிதிச்சு அந்த ரவிங்கிற நபரை தண்ணி வேணும்னு கேட்டாருங்க. திமுக ஆட்சியில மலத்துல தண்ணி, இது தண்ணியில மலங்கலந்தாலும் கேட்கப்படாது, தண்ணி வரலைனாலும் கேட்கக்கூடாது. அவ்வளவு மோசமான பாசிஸ்ட் கவர்மெண்ட் தமிழ்நாட்டில் இருக்கு. இதை டோட்டலி பாரதிய ஜனதா கட்சி இவங்களை thoroughly we will expose this anti democratic fascist government led by Mister Stalin in Tamil Nadu. ஆகவே இன்னைக்கு நாம இந்த அரசாங்கத்தை அதோட சென்சஸ்குள்ள கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கு. அவ்வளவு தூரம் மிக மோசமான ஒரு அரசாங்கம். அதனால தான் இந்த மோசமான சம்பவம் நடந்திருக்கு. சென்னையிலேருந்து கள்ளக்குறிச்சி பக்கத்துல தானே, கரூர் எட்டி இருக்குல்ல, கரூருக்கு உடனே விரைகிறாரு, ஏன் கள்ளக்குறிச்சிக்கு வரல? அடேங்கப்பா, நான் உள்ளபடியே சொல்றேன், நான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட ரசிகன். அவர் தோத்து போயிட்டாருங்க மகேஷ் பொய்யாமொழிக்கு முன்னாடி. என்ன நாடகம் இந்த திமுகங்கிற மக்கள் விரோத ஜனநாயக விரோத பாசிஸ்ட் கவர்மெண்ட் நாடகமா போடுறீங்க. அதுவும் வெக்கம் இல்லாம சொல்றாரு. முத நாளே கரூர்ல வந்து செந்தில் பாலாஜி தரப்புல இருந்து டேக் டைவர்ஷன் வந்துதா? அந்த டைவர்ஷன் எடுக்கலைங்கனால இந்த சம்பவம் நடந்ததா? சந்தேகம் வருமா இல்லையா? பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டு பாடினா என்ன தப்புங்கிறேன் நான். காமராஜர் அவர்களை நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுக விமர்சிக்காததா? நாடகம் போட்டீங்களே காமராஜர் அவர்களுக்கு எதிராக. காங்கிரஸ்காரன் கேட்க மாட்டாங்க, ஏன்னா எல்லாத்தையும் ஊத்துட்டாங்க. அதனால ஆகவே இந்த ஜனநாயக விரோத தீய அரசு இதன் பின்னணி இருக்கா? அந்த இடம் கொடுத்ததே பழுதான நோக்கம். ஆகவே பாரதிய ஜனதா கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், மாநில அரசு let it come to census அப்படின்னு சொல்லும்.
இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் விஜய் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல, எஃப்ஐஆர் போடல, அவர் ஏன் பண்ணல அப்படின்னு அப்படின்னு ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ் கேள்வி கேக்குது.
என்ன தப்பு பண்ணார்?
அவரை கூட தான்
இல்லை, நான் என்ன சொல்றேன் வந்து அந்த மாதிரியான கேள்விகளுக்கு எதிராக கருத்து உள்ளவனா? ஏன்னா இந்த ஹோல் இஷ்யூவில் விஜய் என்ன தப்பு பண்ணார்? நான் வந்து அவர் ஒரு மணி நேரம் லேட்டாக வந்தாருங்கிறீங்களா? ஒரு மணி
Four hours.
இருக்கட்டும், நான் முப்பத்தாறு மணி நேரம் கழித்து வந்தாலும் அவரை பார்க்கறதுக்காக மக்கள் காத்திருந்து பார்த்ததை நேரில் பார்த்தவன் திரு எம்ஜிஆர் அவர்கள்.
அது அது ஒரு குற்றம்னு சொல்ல முடியுமா? வர்ற வழியில் வந்து கூட்டம் இருந்திருக்கலாம், அவர் பார்த்து வந்திருக்கலாம், அதனால் தாமதமாக இருக்கலாம். அது வந்து கிரிமினாலிட்டி இல்லை. ஆனால் இந்த இடத்துல கொடுத்தது கிரிமினாலிட்டி இன் தி மைண்டுங்கிறேன் நான். கரூர் நிர்வாகம், அதுக்கு தான் அந்த ரவியுடைய கேஸை நான் சொல்லியிருக்கேன். அந்த எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணுங்க முதங்கிறேன் நான். அவரை விசாரணை பண்ணுங்க, அப்பதான் உண்மை வரும். ஏன்னா நீங்க ஒருத்தரை இழுத்து போட்டு நெஞ்சில மிதிச்சு அவரோட பம்பிங் கெப்பாசிட்டி ஹார்ட்டுக்கு தேர்ட்டி பர்சண்டாக குறையும். அதில் எந்த நடவடிக்கையும் எடுக்கலையே. நான் அன்னைக்கு பேசி நீங்கள் உடனடியாக எஃப்ஐஆர் போடலைன்னா நான் நேரடியாக வர வேண்டி இருக்கும்னு சொன்ன பிறகு தான் எஃப்ஐஆரே போட்டார் எஸ்பி. அவ்வளவு மோசமான திராவிட முன்னேற்ற கழக கரவேட்டி கட்டாத திமுக மெம்பர் தான் கரூர் நிர்வாகத்தில் இருக்காங்க. இது உண்மை எல்லாருக்கும், அரசியல் சட்டத்தின் அனைத்து கரங்களுக்கும் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். நன்றி.
சார், ஒரே ஒரு கேள்வி சார்.
சார், மத்திய அரசு வந்து சார் இந்த ஒரு குழு அமைச்சிருக்காங்க, ஹேமா மாலினி குழு.
மாநில அரசு வந்து
இதனுடைய விசாரணை வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது உங்களுடைய பதிவு என்ன?
அவர்கள் வந்து நேரடியாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கெல்லாம் போய் கருத்து கேட்டுட்டு போயிருக்காங்க. அதில் திரு தேஜஸ்வி சூர்யா, பெங்களூர் பாராளுமன்ற உறுப்பினர், அதிகாரிகளை நாங்கள் கூப்பிட்டு உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு கேட்டால் அவங்க வரல, ஒரு பார்லிமெண்ட் கமிட்டிக்கு முன்னாடி அவங்க வந்து தகவல் சொல்லலை, அதனால் நாங்கள் ப்ரிவிலேஜ் மோஷன் கூட எங்களால் மூவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இவர்கள் அகில இந்திய தலைமைக்கு அவர்களுடைய ஃபைண்டிங்ஸ் அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் national leadership would decide on it, take a call on it.
sir மாநில
Thirumavalavan ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. இந்த க- கரூர் விவகாரத்துல பாஜக வந்து இதுக்கு முன்னாடி மணிப்பூருக்குலாம் அனுப்பல, இங்க மட்டும் ஏன் அனுப்புறாங்க? இதுல ஒரு ஆதாயம் தேட பாக்குறாங்க.
நான் சொல்கிறேன், வேங்க வயல்ல வந்து எஸ்சி மக்கள் குடியிருக்கிற இடத்துல ஓவர்ஹெட் டேங்க்கில் மலம் கலந்ததுக்கு திருமாவளவன் போனாரான்னு கேட்குறேன் நான். சீஃப் மினிஸ்டர் போகலை, it's obvious. என்ன நாடகம் நான் கேட்கிறேன். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சொம்படிக்கிறது தவிர வேற வேலையே கிடையாது திருமாவளவனுக்கு. என்ன பட்டியல் சமுதாய மக்களுக்காக என்ன செஞ்சிருக்கீங்க? ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஏதாவது ஒண்ணு? இது விழுப்புரம் சீட்டும் சிதம்பரம் சீட்டும் வாங்குறதுக்காக, அந்த கட்சிக்கு பேரே அதுதான், விழுப்புரம் சிதம்பரம் கட்சி, விசிகா அதானே இருக்கு. அதனால உங்க கேவலமான அரசியலை நீங்க மத்திய சர்க்காரை நான் கேட்கிறேன், ஒரு நோபல் கவர்மெண்ட், மாண்புமிகு பிரதமரோட ஆட்சி வந்து ஃப்ராஜைல் ஃபைவ்ல இருந்து ஃபோர்த் லார்ஜஸ்ட் எக்கானமியா கொண்டு போயிருக்கு. படிக்கணும், புத்தி வரணும், அதெல்லாம் விட்டுட்டு ஏதோ மோடி சர்க்காரை நான் கேள்வி கேட்டுவிட்டேன்னு சொல்லிக்கிறதுக்காக திமுகவின் அறிவாலய எடுபிடியாக இருக்கிற ஒருத்தர் அவர் ஏதோ சொன்னார்னு என்கிட்ட நீங்க கேட்கறது தேவையில்லை, அதுக்காக சொன்னேன். நன்றி.
சார் மாநில அரசு வந்து சார் ஒரே ஒரு கேள்வி சார்,
நேராச்சு.
சார், இந்த
ஆ
ஒரே ஒரு கேள்வி.
இந்த படத்துக்கு ஒண்ணே ஒண்ணு, படத்துக்காக நீங்க வந்து ஒரு எம்எல்ஏவா இருந்திருக்கிறீங்க, ஒரு பாஜகவுடைய மூத்த தலைவரா இருந்திருக்கீங்க, நடிகரா இருந்திருக்கிறீங்க.
நேராச்சு,
நடிகர்கள் தான் அரசியலுக்கு வர்றது பார்த்திருக்கோம். ஒரு அரசியல்வாதி நடிகரா வந்திருக்கிறீங்க, எப்படி பாக்குறீங்க?
கொஞ்சம் மாற்றம் இருக்கட்டுமே. Thank you.